அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி MSK Priya. இப்போ பெரும்பாலும் நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா, நிறைய பேர்த்துக்கு வேலைக்கு போக பிடிக்க மாட்டேங்குது, சொந்தமாக செய்யறக்கும் பிடிக்க மாட்டேங்குது. ஏதோ ஒரு காரணங்கள் சொல்லிட்டு அதை தவிர்த்துட்றாங்க. அப்போ இதனால் ஏற்படக்கூடிய பாதிப்பு பார்த்திங்கன்னா இவங்களுக்கும் இவங்களை சார்ந்தவங்களுக்கும். ஏன் இந்த வேலைக்கு போகிறக்கு அவங்களுக்கு பிடிக்கல, ஏன் இப்படி அவர்ஷன் ஆயிக்கிறாங்க, ஏன் இவங்க நல்லா தானே படிச்சிருக்காங்க, ஏன் இவங்கெல்லாம் வேலைக்கு போகிறக்கு சங்கடப்படுறாங்க, வேதனைப்படுறாங்கன்னா இவங்களோட முரண்பாடுகளும் எண்ணங்களும் செயல்களும் நடத்தையில் மாறுபாடுகளும் தான். அப்போ இதை முறைப்படுத்திட்டோம்னா இவங்களும் அந்த ஜாபுக்கு ஃபிட் ஆக முடியும். அந்த தொழில் செஞ்சாங்கன்னா அந்த தொழிலுக்கு இவங்கள தக அமைச்சிக்க முடியும். இவங்க பெரும்பாலும் நினைக்கிறது என்னென்னா, இந்த வேலைக்கு போக பிடிக்கல, எனக்கு தொழில் செய்ய பிடிக்கல அப்படின்னு சொல்லி அதிகமாக சொல்லிட்டு இருக்கிறவங்கள பார்த்திங்கன்னா அவங்களோட நடத்தையில் நிறைய மாறுபாடுகள் இருக்கும். அதாவது தான் எதுவுமே செய்யாமல் ஒரு எம்டி மாதிரி படத்துலையெல்லாம் சினிமாவிலையெல்லாம் வர்ற மாதிரி போனோம் வந்தோம் குட் மார்னிங் சொன்னோம் கையெழுத்து போட்டோம் வீட்டுக்கு வந்துடுவோம் அப்படிங்கிற மாதிரி ஆக்டிவிட்டி தான் இருக்குமே தவிர அதை டெப்த்தாக போய் இவங்களால பார்க்க முடியாது, செய்ய முடியாது. இப்போ வேலைக்கு போகணுன்னா எட்டு மணி நேரம் வேலை செய்யணும், சொந்தமாக தொழில் செய்யணுன்னா குறைஞ்சது இருபது மணி நேரம் ஒர்க் பண்ணணும். இது ரெண்டுமே இவங்களால முடியாது. இவங்க போனால் கையெழுத்து போட்டு வர்ற வேலை மட்டும்தான் நினச்சிக்குவாங்க. இவங்களால ஆழ்ந்து எந்த வேலைக்குள்ளேயும் செய்ய முடியாது, செய்ய மனசு எடுத்துக்காது, உடலும் மனமும் ஒத்துழைக்காது. இது வந்து தொடர்ந்து வேலைக்கு போயிட்டுருக்கிறவங்களுக்கும் இந்த பிரச்சனை வரும், புதுசாக வேலைக்கு போகிறவங்களுக்கும் இந்த பிரச்சனை வரும். இது வந்து வேலைக்கு போயிட்டுருக்கிறவங்க போகலை அப்படின்னா அவங்களுக்கு அந்த வேலையில் வந்து சமாளிக்கக்கூடிய திறனோ அந்த ஸ்கில்லோ இல்லாமல் இருக்கிறப்ப அவங்களால தொடர்ந்து ஒரு வேலைக்கு போக முடியாது. இதே நாங்கள் பார்க்குறோம், ஒரு ஐடியில் ஒர்க் பண்ணுறாங்க, ஒரு ரெண்டு மாதம் ரெண்டு மாதம் மூணு மாதம் ஆறு மாதத்துல கம்பெனி மாற்றிட்டே இருக்கிறாங்க. அப்போ ஏன் இப்படின்னா இவங்கனால அங்கே போய் தொடர்ந்து அவங்க இவங்க இவங்க வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட் பர்சனாக இருப்பாங்க. இவங்கனால தொடர்ந்து ஒரு இடத்துல வந்து ஒரு அரை மணி நேரம் உட்காந்து ஒர்க் பண்ண முடியாது. அப்போது ஒரு மெயிலோ ஒரு மெசேஜோ வந்துச்சுன்னா அதுக்கு ரிப்ளை பண்ணுறக்கு ஆன்சரெல்லாம் தெரியும், பண்ண மாட்டாங்க, பண்ணுறக்கு சங்கடப்படுவாங்க. இது ஏன் அனுப்பலைன்னு இவங்களுக்கு மேல் இருக்கிற அதிகாரிகள் டிஎல்லாக இருக்கலாம், மேனேஜராக இருக்கலாம், கூப்பிட்டு இந்த டீம் மேட் கூப்பிட்டு ஏன் இப்படி பண்ணுறீங்க, இது இம்மிடியட்டாக ப்ராசஸ் பண்ணணுமில்லன்னா நீ யார் கேட்குறக்கு, ஓனரே சும்மா இருக்கிறார், நீ யாருன்னு சொல்லி ஆர்கியூமெண்ட் போவாங்க. இப்படி இவங்களுக்குள்ளே இருக்கிற அந்த பிரச்சனைகள் பார்த்திங்கன்னா இவங்களால செய்யறக்கு முன் வரவே மாட்டாங்க. ஆனால் இவங்க எல்லா வகையான ஜென்ரல் நாலேஜையும் சேகரித்து வச்சுக்குவாங்க.
எதையே கேட்டாங்க, இதெல்லாம் எனக்கு தெரியும், இந்த வேலையெல்லாம் ஈஸி, அந்த வேலையெல்லாம் ஈஸி, நான் ஃபாரின் போகிறேன், எனக்கு அந்த கம்பெனி இருக்குது, இந்த கம்பெனி இருக்குது, என் ஃப்ரெண்டு அந்த போஸ்டிங்கில் இருக்கான், எனக்கெல்லாம் இமீடியட்டாக வேலை கிடச்சிரும், ரெண்டு லட்சம் ரூபா சம்பளத்துக்கு கிடைக்கும், ஒரு லட்சம் சம்பளம் இப்படின்னு சொல்லி தற்பெருமைகள் அதிகமாக பேசுவாங்க. ஆனால் வேலைக்குன்னு போனால் அதிகபட்சம் மூணு மாதம் ஆறு மாதம் கூட அந்த கம்பெனியில் இருக்க முடியாது. ஒரு வேளை இவங்க வந்து தொடர்ந்து ஒரு வருஷம் அங்கே இருந்தாங்கன்னா, ஒன்று இவங்களோட சூழலை பார்த்துக்கிட்டு அங்கே வச்சுருக்கறக்கு வாய்ப்பு இருக்கும். மற்றபடி இப்போ இருக்கிற ஐடி கம்பெனியெல்லாம் முன்ன மாதிரி கிடையாது. அந்த ஸ்கில் இல்லைன்னா இமீடியட்டாக நிறுத்திடுறாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நிறைய வருஷத்துக்கு இத்தனை பேர்த்த நிறுத்திட்டு வராங்க, இத்தனை லட்சம் பேர்கள் வந்து நிறுத்திட்டு வர்றாங்க ஏஐ வர்றதுனால. இப்போ ஏஐ வந்து அதுவே ஷார்ட் பண்ணிடும், இது வேணும் வேண்டான்னு டிசைட் பண்ணி கட் பண்ணி விட்டுரும். அப்போது இவங்களுக்கு வேலை செய்ய தகுதி இல்லையா, இவங்கனால முடியலையானா இவங்க எந்த சூழலுக்குமே ஒத்து வர மாட்டாங்க. தனக்கு தன்னோட பேக்ரவுண்டில் யாரோ ஒருத்தர் தூக்கி ஒரு இடத்துல கொண்டு போய் உட்கார வச்சு சம்பளம் கொடுக்கணும்னு மட்டும்தான் நினைப்பாங்க. இதுவே நாங்கள் பார்க்குறோம், ஒரு வேலைக்கு போனால் வீக் ஆஃப் ரெண்டு நாள் ஒரு நாள் இருக்குதுன்னா இடையில ரெண்டு நாள் லீவ் எடுத்துக்கிறாங்க. கேட்டால் சிக் லீவுங்கிறாங்க, எனக்கு உடம்புக்கு சரியில்லைன்றாங்க, ஊருக்கு போகணுன்றாங்க, டெத் ஆயிடுச்சுன்னு ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் லீவ் எடுத்துடுறாங்க. அப்போ ஒரு கம்பெனி வந்து எப்படி இவங்களுக்கு ப்ராஜெக்ட் கொடுக்கும், ஒரு ஒர்க்கு கொடுக்கும்? இதையெல்லாம் பார்த்து இவங்க ஒரே வார்த்தை சொல்லிடுவாங்க, கம்பெனி சரியில்லை, என்னை மட்டும் கார்னர் பண்ணுறாங்க, என்னை கண்டாலே யாருக்கும் பிடிக்கிறதில்ல இப்படின்னு சொல்லி மற்றவர்கள் மேலே பழியை போட்டுட்டு இவங்க வெளியில் வந்துடுவாங்க. ஆனால் இவங்களால் அதை செய்ய முடியலன்னு எந்த சூழலையும் இவங்க ஏற்றுக்கவே மாட்டாங்க. தன்னை சுற்றிலும் இருக்கிறவங்க மட்டும்தான் ப்ராப்ளம், I am correct, மற்றவங்கெல்லாம் தப்பு அப்படின்னு மட்டும்தான் ஆர்கியூமெண்ட் பண்ணுவாங்க. இது இன்றைக்கி அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கிற பிரச்சனை கிடையாது. இது ஆரம்ப காலகட்டத்திலேயே இவங்க படிக்கிற காலத்துலேயே இந்த பிரச்சனை ஏற்பட்டிருக்கும். இன்றைக்கி நாங்கள் மாணவர்களை ஸ்டடி பண்ணுறோம். ஒரு இடத்துல என்னால் உட்காந்து படிக்க முடியாது, என்னால் நடந்துட்டு மட்டும்தான் படிக்க முடியும், பத்து நிமிஷத்துக்கு மேலே என்னால் கிளாஸில் உட்கார முடியாது, நான் எந்திரிப்பேன், நிற்பேன், தண்ணி குடிப்பேன், பாத்ரூம் போவேன், பக்கத்தில் பேசுவேன், ஏதோ ஒரு பொருளை கீழே போட்டு குமிஞ்செடுப்பேன் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் டிஸ்கஸ் பண்ணுறாங்க. அப்போ இதோட விளைவு இவங்க ஆஃபீஸில் போய் எட்டு மணி நேரம் எப்படி உட்கார முடியும்? ஒரு ஒர்க்கு கொடுத்தா ஒரு கான்வர்சேஷனோ ஒரு மெசேஜோ ஒரு மெயிலோ வந்தால் இவங்களால் கவனிக்க முடியாது, அது ரிப்ளை கொடுக்க மாட்டாங்க, டைவர்ட் ஆகி இன்னொன்றுக்கு போயிடுவாங்க. அதனால தான் இவங்க வேலையை விட்டு நிறுத்தப்படுறாங்க, எனக்கு பிடிக்கலன்ட்டு வெளியில் வர்றாங்க. இதே மாதிரி இவங்க சமூகத்துலேயும் தொடர்பு துண்டிச்சுக்குவாங்க. தனக்குன்னு யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர்த்த மட்டும்தான் வச்சுக்குவாங்க. அதுவும் இவங்களுக்கு சாதகமாக இருந்தால் தான், இல்லைன்னா அவங்களும் மோசன்றுவாங்க.
ஆனால் பெரும்பாலும் இவங்க பார்த்திங்கன்னா சம்பளம் வாங்குறத விட கைமாற்று பணம் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட வாங்கிட்டே இருப்பாங்க. இங்கே மாற்றி அங்கே மாற்றி இங்கே மாற்றி வாங்குவாங்க, இதை கொடுத்துருவாங்க. மறுபடியும் இன்னொரு நாளைக்கு இன்னொருத்தர்கிட்ட வாங்குவாங்க, அதை கொடுத்துருவாங்க. இப்படி ரொட்டேஷன்லேயே இவங்க வாழ்க்கை போயிட்டுருக்கும். இவங்களை பற்றி யார் குறை சொன்னாலும் இவங்க எடுத்துக்கவே மாட்டாங்க. அவங்கள எல்லாமே ஒதுக்கி வச்சுருவாங்க. அது ஒய்ஃபாக இருக்கலாம், இவங்களோட பேரண்ட்டாக இருக்கலாம், மாமியார் மாமனாராக இருக்கலாம், யாரையுமே எல்லாத்தையுமே ஒரு வேற்று மனித கிரகவாசியாக மட்டும்தான் பார்ப்பாங்க. எல்லாத்தையுமே ஒதுக்கி வச்சுருவாங்க. ஏன்னா இவங்க தனக்குள்ளே ஒரு வட்டத்தை போட்டுக்கிட்டு அதுக்குள்ளேயே வாழ்ந்துட்டுருப்பாங்க. இவங்க கூட இவங்கனால மற்றவங்க கூட இணைந்து செயல்பட முடியாது, வேலைக்கு போகிற பக்கம் இணைய முடியாது. அப்போ பேச்சில், எண்ணத்தில், செயலில், நடத்தையில் மற்றவங்கள விட்டு விலகி விலகி வந்துகிட்டே இருப்பாங்க. தன்னைத்தானே சுருக்கிக்கிட்டே இருப்பாங்க. இதோட விளைவு தான் முடக்கப்படுற நிலைக்கு இவங்க தள்ளப்படுறாங்க. இது போன்று வேலையில் அழுத்தம், வேலையில் பாதிப்பு, வேலையில் சிக்கல், அந்த சூழலை சமாளிக்க முடியாத நிலையில் இருந்து விடுபடுவதற்கான ஹியூமன் இன்டெலிஜென்சி என்ற தெரப்பியூட்டிக் கன்சல்டன்சி சர்வீஸை எங்களுடைய நிறுவனத்தில் எம்எஸ்கே லைஃப் கிளினிக் ஃபவுண்டேஷனில் எம்எஸ்கே மைண்ட் செட் நாலேஜ் தெரப்பியில் கொடுத்து கொண்டு வருகின்றோம்.